அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், சித்திரை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டுமல்லாது இன்று பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரைக்கும் சப்தமி திதி இருக்கு. சப்தமி திதி என்பதும் வாராகி வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான திதியாகவே கருதப்படுது. இந்த நாளில் வாராகி தெய்வ வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நல்ல வேலை கிடைக்க, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க இந்த பொருளை கையில் வச்சு வேண்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற சித்ரா பௌர்ணமி என்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சப்தமி திதி. சப்தமி வந்து வாராகிக்கு மட்டுமல்ல, சூரியனுக்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. ஒரு மனிதன் வாழ்க்கையில எப்படி பொன்பொருள் சேர்க்கை, செல்வம் செல்வாக்கோடு வளர்றதுக்கு சுக்கிரனுடைய அருள் தேவையோ, அதை போல நல்ல வேலை கிடைத்து நிரந்தரமான வேலை, நிரந்தரமான தொழில் அமைகிறதுக்கு சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் கண்டிப்பா தேவை. இது மாதிரி சப்தமியும் ஞாயிற்றுக்கிழமையும் சித்திரையில கூடி வர்றது ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இந்த நாளில் பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடத்துக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமையை உங்க ரெண்டு கையிலையும் வச்சுட்டு நீங்க நினைச்சது நடக்கணும். அதாவது வேலை சம்பந்தமா, பணம் சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா நீங்க நினைச்சது நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. வேற எந்த வேண்டுதலும் வைக்கக்கூடாது. வேலை, தொழில், பணம் இது வந்து உங்களுக்கு நிறைவேறணும்னு வேண்டிட்டு அந்த கோதுமையை மீன்களுக்கு அல்லது பறவைகளுக்கு அல்லது பசுவிற்கு வந்து நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். வேண்டது இந்த டயத்துக்குள்ளே வேண்டணும். நீங்கள் தானமாக கொடுக்கறது எந்த டயத்துலனாலும் கொடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அருமையான நாள். இந்த நாளை எக்காரணத்தின் கொண்டும் தவற விடாதீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.